Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் வழக்குகளில் வெற்றி பெற முருகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றதுக்காக பலரும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கே வந்து பிரச்சனைக்கான வழக்கை வந்து தொடுப்பாங்க. இது உடனே தீர்ந்துட்டால் பரவாயில்லைங்க. அப்படி தீரலை அப்படின்னா கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அலைச்சலில் எந்த அளவுக்கு லாபம் இருக்குதோ இல்லையோ, பண நஷ்டமும் மன நஷ்டமும் உடல் வலியும் அதிகமாக ஏற்படுங்க. இந்த சூழ்நிலையில் நீண்ட நாட்களாக நடைபெற்று வரும் கோர்ட்டு கேஸு தொடர்பான பிரச்சனைகள் விரைவில் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை எந்த முறையில் வழிபடணும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கும். அந்த தெய்வத்தை எந்த நாளை நம்ம வழிபடுறோம் அப்படின்றதுக்கும் ஒரு பலன் இருக்குங்க. அதே சமயம் எந்த முறையில் வழிபடுறோம் அப்படின்றதுக்கும் பலன் இருக்குங்க. ஒவ்வொரு பலனையும் நாம் அறிந்து கொண்டு நம்முடைய தேவைக்கேற்றவாறு அந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் அந்த பலனை நம்மால் பரிபூரணமாக அடைய முடியுங்க. அந்த வகையில் முருகப்பெருமானை எந்த நாளில் எப்படி வழிபட்டோம் அப்படின்னா கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானின் இந்த வழிபாட்டை செய்வதற்கு நமக்கு உகந்த நாளாக திகழ்வது எந்த நாள் அப்படின்னா சஷ்டிங்க. அது வந்து வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு சஷ்டி திதியை வந்து தேர்வு செஞ்சுக்கணுங்க. அதே சஷ்டியில் தான் தொடர்ந்து நாம் இந்த வழிபாட்டை செய்யணுங்க. அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. சஷ்டி அப்படின்றது முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களில் ஒன்றுங்க. அதிலும் குறிப்பாக குழந்தை பேர் இல்லாதவர்கள் சஷ்டி தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும், அதாவது வந்து கருப்பையில் குழந்தை வரும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயங்க. அது வந்து நிறைய வீடியோஸில் நானும் சொல்லியிருக்கிறேன். எங்கள் அண்ணாவுக்கும் சஷ்டியில் விரதம் இருந்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. அதனால் முருகப்பெருமானை நம்பி எந்த ஒரு செயலை நம்ம செஞ்சாலும் கண்டிப்பான முறையில் முருகப்பெருமான் கைவிடவே மாட்டார் அப்படின்றது பல பேருடைய அனுபவபூர்வமான உண்மைங்க. அதையும் தவிர்த்து நாம் என்ன வரம் வேண்டுகிறோமோ அந்த வரத்தை வாரி வழங்கும் ஆற்றல் மிகுந்த ஒரு விரத முறையாக தான் சஷ்டி விரதம் இருக்குங்க. இந்த சஷ்டி தினத்தன்று விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தான் இந்த வழிபாட்டை செய்யணுங்க. இதுக்கு ஒரு தாம்பாளத்தை எடுத்துக்கணுங்க. அந்த தாம்பாளத்தில் பச்சரிசியை பரப்பிக்கணுங்க. அந்த பச்சரிசிக்கு மேலே நம்முடைய விரலால் நட்சத்திர கோலத்தை போட்டுக்கணுங்க. அந்த நட்சத்திரத்துக்கு நடுவில் வலம்புரி சங்கை வைக்கணுங்க. வலம்புரி சங்கை வைப்பதற்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரையும் பன்னீரையும் பயன்படுத்தி வலம்புரி சங்கை வந்து சுத்தம் செஞ்சுக்கணுங்க.
இந்த வலம்புரி சங்கிற்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு இதை வந்து நட்சத்திரத்துக்கு நடுவில் வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் காய்ச்சாத பசும்பாலை எடுத்து அந்த சங்குக்குள்ளே ஊற்றணுங்க. இந்த தாம்பாளத்தை முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சுருங்க. அருகிலேயே முருகப்பெருமானுக்கு அப்படின்னு அகல்ல ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கணுங்க. பிறகு இந்த வலம்புரி சங்கிற்கும் முருகப்பெருமானுக்கும் செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செஞ்சுக்கணுங்க. ஒருவேளை உங்ககிட்ட முருகப்பெருமான் சிலையோ இல்லை வேலோ வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அபிஷேகமாவது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு அபிஷேகம், உங்களுக்கு எத்தனை அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. சிலை இல்லாதவங்க ஃபோட்டோ வச்சுக்கோங்க. ஃபோட்டோவும் இல்லாதவங்க ஒரு அகல் தீபத்தில் முருகப்பெருமான் இருக்கிறதா நினச்சி நம்ம வந்து நம்மளுடைய வழிபாட்டை செய்யலாங்க. செவ்வரளி மலர்கள் கிடைக்காத பட்சத்தில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த மலராக இருந்தாலும் உபயோகப்படுத்திக்கலாங்க. அதற்கு பிறகு கோர்ட்டு கேஸு வழக்குகள் சீக்கிரத்தில் முடியணும் அப்படின்னு வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட மனசார கோரிக்கையாக வைக்கணுங்க. அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிக்கணுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து நம்மால் முயன்ற ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தையும் வைத்து வழிபடணுங்க. அதுக்கப்புறம் சங்கில் ஊற்றி வைத்த பாலை கால்படாத இடத்திலோ அல்லது செடிகளிலோ ஊற்றிடணுங்க. இந்த முறையில் தொடர்ந்து ஐந்து சஷ்டிகள், அதாவது நீங்கள் வளர்பிறை சஷ்டியில் செஞ்சீங்க அப்படின்னா தொடர்ந்து வளர்பிறை சஷ்டியில் இந்த வழிபாடு செய்யணும். தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா தொடர்ந்து தேய்பிறை சஷ்டியில் ஐந்து சஷ்டி வந்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணுங்க. இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஐந்து சஷ்டிகள் நாம் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வர வர கோர்ட்டு கேஸு தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளிலும் நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நியாயமாக நமக்கு சாதகமாக கிடைக்க வேண்டிய வழக்குகளாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே இந்த வழிபாடு நமக்கு பயன் தரும். பாதகமான வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்காது அப்படின்றத நீங்கள் நினைவில் வச்சுக்கொண்டு முருகப்பெருமானை முழு நம்பிக்கையோட யாரையும் ஏமாற்றாமல் நமக்கு நியாயமான முறையில் வர வேண்டிய தீர்ப்பு நல்லபடியாக வரணும் அப்படின்னு வேண்ட கண்டிப்பான முறையில் முருகனின் அருளால் வழக்குகள் சாதகமாக முடியும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. எந்த ஒரு வழிபாடும் எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் முழு நம்பிக்கையோட கண்டிப்பாக இது நமக்கு நடந்தே தீரும் அப்படின்னு உறுதியோடு நம்ம வழிபாடு செய்யும்போது மட்டுமே நமக்கு முழு பலன் கிடைக்குங்க. இதை செஞ்சால் நமக்கு இது சரியாயிடுமா அப்படின்னு நம்ம நினச்சிட்டாலே நம்ம என்னதான் வழிபாடு செஞ்சாலும் அது நமக்கு நடக்காதுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முருகப்பெருமான் கலியுக தெய்வம், கண் கண்ட தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான் தாங்க. அவரை நம்பி முழு சரணாகதி அவருடைய பாதத்தை நாம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார் அப்படின்றத நீங்கள் ஆணித்தரமாக நம்பணுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு சில சோதனைகள் அவர் கண்டிப்பாக வைப்பாருங்க. அந்த சோதனைகளெல்லாம் தாண்டி நம்ம அவரை வழிபட்டுட்டோம் அப்படின்னா ஒருபோதும் அவர் நம் கையை விடவே மாட்டாருங்க. இது வந்து முருகப்பெருமானுடைய காலம், இது முருகப்பெருமானுடைய யுகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் இப்போ எங்கெல்லாம் புதையுண்டு இருக்கிறாரோ, எங்கெல்லாம் மறைவாக இருக்கிறாரோ அவரே தன்னை காமிச்சிப்பாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது ஒரு சித்தர் சொன்ன விஷயங்க. முருகப்பெருமானை நம்பி யார் ஒருத்தர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஆனால் அவரை முழு சரணாகதி அடைஞ்சிடணும். நீ மட்டும் வந்துரு முருகா, நீ எப்பவுமே என் கூட இரு முருகா அப்படின்னு சொல்லி மனமுருகி அவர்கிட்ட வேண்டி நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டியில் நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்கள். முருகப்பெருமானோட அருளால் உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.